தோன்றும் போது தாயில்லாமல் தோன்றவில்லையே, சொல்லில்லாமல் மொழி இல்லாமல் பேசவில்லையே, வாழும்போது பசி இல்லாமல் வாழவில்லையே, போகும்போது வேறு பாதை போகவில்லையே. ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். இந்த பாடலை எழுதுவதற்கு பல பாடலாசிரியர்கள் முயன்றார்கள். நமது பொன்மனச்செம்மலினுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு இல்லை. கடைசியில் காவிய கவிஞர் வாலி அவர்கள் நமது பொன்மனச்செம்மலிடம், அண்ணே, நீங்க எதிர்பார்க்கிற அர்த்தங்கள் பொதிந்த அந்த பாடல் வேண்டுமென்றால் நீங்கள் கவியரசரை அழைத்து வந்து பாடல் எழுதுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பொன்மனச்செம்மல் கவியரசரை அழைத்து சுச்சுவேஷன் சொல்றாரு. அந்த பாட்டு தான் இது. என்ன பாருங்க, இந்த நாலு வரிகளில் வாழ்வியலினுடைய மிக முக்கியமான விஷயங்களை அதில் புகுத்தியிருக்கிறார். அதை படித்தவுடன் நமது பொன்மனச்செம்மலுக்கு ஆனந்தம் கொள்ளவில்லை. பாருங்க, தோன்றும் போது தாய் இல்லாமல் தோன்றவில்லையே ஒரு வரி. தாய் இல்லாம நாம மட்டும் இல்ல, ஜீவராசிகள் அனைத்துமே ஒரு தாய் இல்லாமல் பிறப்பதில்லை என்கின்ற அந்த வரியில் புகுத்தி விட்டார் கவியரசர். சொல்லில்லாமல் மொழி இல்லாமல் பேசவில்லையே. அதாவது நாகரிகமாக வளருவதற்கு ஒரு மனிதனுக்கு சொல்லும் மொழியும் மிக அவசியம் என்பதை இந்த வரிகளில் நமக்கு அளித்திருக்கிறார் கவியரசர். அடுத்த வரி, வாழும்போது பசி இல்லாமல் வாழவில்லையே அப்படின்னு ஒரு வரியை போடுறாரு. அடுத்த வரியை தான் நீங்க கவனிக்கணும். போகும்போது வேறு பாதை போகவில்லையே. பூமாதேவி இந்த பூமியை ரெண்ட் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் வாழற வரைக்கும் வாழ்ந்து வாங்க, கிளைமேக்ஸ் என்ன, கடைசியில் மண்ணில் வந்து மக்கி போங்க அப்படிங்கிற வரியை தான் போகும்போது வேறு பாதை போகவில்லையே. இந்த வரிகளை நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் உள் வாங்கியதால் தான் கொடுத்து கொண்டே இருந்தார், பசியை போக்கிக் கொண்டே இருந்தார். கடைசி காலத்தில் அவர் சம்பாதித்த அத்தனையையும் தமிழக மக்களுக்கு அர்ப்பணித்து விட்டார் என்பதை நீங்களும் அறிவீர்கள் அல்லவா? அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.